எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாம் அந்த GUNDER SATTAM அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதுக்கான உண்மையான மீனிங் வந்து என்னென்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை இதில் பார்க்கலாம். GUNDER SATTAM அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதோட முழு அர்த்தம் என்னன்னா, தமிழ்நாடு கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர், போதைப்பொருள் குற்றவாளிகள், குண்டர்கள், பாலியல் தொழில் குற்றவாளிகள், குடிசை பகுதி நிலங்களை பறிப்போர், மணல் திருட்டு குற்றவாளிகள், திருட்டு வீடியோ குற்றவாளிகளின் அபாயகர செயல்கள் தடுப்புச் சட்டம். இதுதான் அந்த குண்டர் சட்டத்துக்கான முழு அர்த்தம். சொல்லப்போனால் அது வந்து குண்டர் தடுப்புச் சட்டம். இந்த குண்டர் சட்டத்தை செயல்படுத்துறதுக்கான அதிகாரம் வந்து சிட்டிங்களில் காவல்துறை ஆணையருக்கு தான் இருக்குது. அதே மாதிரி கிராமத்துங்களில் மாவட்ட ஆட்சியருக்கு தான் இந்த அதிகாரம் இருக்குது. இந்திய குற்றவியல் சட்டத்தின் பிரிவுகள் பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி அஞ்சு இதுக்கு கீழே வர ஏதாச்சும் ஒரு குற்றத்தை செஞ்சுருந்தாங்கன்னா, அப்படி இல்லைன்னா அதை செஞ்சவங்களுக்கு உடந்தையாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே இந்த GUNDER SATTAM பாயும். குண்டர் சட்டத்தில் கைது பண்ணவங்க அவங்க மேலே GUNDER SATTAM பாஞ்சது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முறையிடணும்னா அவங்க உயர்நீதிமன்றத்தை தான் அணுகணும். GUNDER SATTAM உறுதி செய்யப்பட்டால் அந்த நபர் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் சிறையில் இருக்கணும். ஸ்டேட் கவர்மெண்ட் விருப்பப்பட்டால் அவங்கள முன்னாடியே ரிலீஸ் பண்ணலாம். அப்படி அவங்கள ரிலீஸ் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகளை போட்டு தான் அவங்கள ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்க சப்போஸ் அந்த நிபந்தனைகளை மீறிட்டா அவங்களுக்கு ரெண்டு ஆண்டு வரை சிறை தண்டனை கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் சினிமா துறையில் இருக்கிறவங்க வச்ச கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு திருட்டுத்தனமாக புது படங்களை சீடிங்களில் வெளியிடுறவங்களையும் இந்த குண்டர் சட்டத்துக்கு கீழே அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. Thank you.